காட்டுறான். இதுக்கு தானுங்க ஏற்குமாறா அர்த்தம் கொடுத்துக்கிட்டு பாத்தீங்களா, அல்லாஹ் வந்து ரசூலாகி விட்டான், சஹாபாக்களுக்குள்ள அல்லாஹ் இறங்கி விட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான ஒரு வியாக்கியானத்தை கொடுத்து மக்களை குழப்புகிறார்கள். இது மாதிரி உதாரணம் இப்படி கூட எடுக்கிறோம். ரசூல்லா விட்டுருங்க, நம்மளை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அஃபராய்தும் மா தஹருசூன் அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். நீங்கள் வந்து விவசாயம் செய்கிறீர்களே, பயிரிடுகிறீர்களே, அதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? நீங்கள் வந்து நம்ம தான் பயிர் செய்கிறோம், நீங்கள் பயிர் செய்கிறீர்களே, அதை நீங்க தான் பயிர் செய்கிறீர்களே, அதை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? அன்தும் தஸ்ரஊனஹு, நீங்கள் அந்த விவசாய வேலையை நீங்கள் செய்கிறீர்களா? அம்னஹுனு சாரிஊன், அல்ல நாம அந்த பயிரை முளைவிக்கிற வேலையை நாம செய்கிறோமா அப்படின்னு நல்லா கேட்கிறான். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் பயிரிடும் போது நீங்கள் பயிரிடவில்லைன்னு நம்மளுக்கு எல்லாம் சொல்றான். அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம புதைக்கிற வேலையை செய்யறோம். ஒரு நெல்லை கொண்டு போய் புதைக்கிறோம் மண்ணுக்குள்ள, இதான் நம்ம செய்யறோம். இவ்வளவுதான் நீங்க செய்யறீங்க, அதை மேல கொண்டு வர்ற வேலையை நான் செய்யறேன். அப்ப நீங்கள் செய்யும் பொழுது நீங்க செய்யல, நான் தான் செய்யறேன்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு என்ன அர்த்தம்? சில விஷயங்களை வந்து நம்ம செய்யற வேலைக்கு மேல அல்லாஹ் தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு கூடுதலாக சில வேலையை செய்வான். ஒரு குழந்தை எவ்வாறு உருவாகுது என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அஃபரைத்துமா தும்னும், நீங்கள் விந்து துளியாக நீங்கள் செலுத்துகிறீர்களே கருவறையில், அதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன், நீங்க அதை படைச்சீங்களா நான் படைக்கிறேனா? அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நம்ம செலுத்துற வேலையோட முடிஞ்சிருச்சு. அதுக்கு அப்புறம் வந்து அந்த குழந்தையை ஆக்கி தர்ற வேலை யாருடையது? அல்லாஹ்வுடைய வேலை. அவன் நினைச்சா தான் அப்படி ஆகும். செலுத்தப்படுகிற அனைத்தும் குழந்தைகளாக உருவாவது இல்லை, பூரணமான குழந்தைகளாக உற்பத்தி ஆவதில்லை. அவன் எந்த துளிக்கு அந்த ஆர்டர் பண்ணுகிறானோ அது கரெக்டா நடந்து விடுகிறது என்று இதான் அர்த்தம். இதை எப்படி புரிந்து கொள்கிறோமோ அதே மாதிரி நம்ம என்ன செய்வோம், இதையும் புரிஞ்சுக்கிறோம். அது உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, இப்ப நம்ம நாட்டுல மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கிறாரு. அவர் என்ன மாதிரியான பிரதமரா இருக்க நமக்கெல்லாம் தெரியும். என்ன பிரதமர் அவர்? வந்து ஒரு சுய அதிகாரம், அவர் ஒன்றும் செய்ய முடியாது. அவரை வந்து அந்த பிரதமரை இன்னொருவர் நீக்கிற அந்தஸ்துல இருக்கிறார். அவர் பிரதமரா இருக்கிறாரு. அந்த பிரதமருங்கிறது என்னது? இப்ப நினைச்சா அவர் மாத்தி போடலாம். இதான் அவருடைய பிரதமருக்குரிய தகுதி எவ்வளவு, அந்த பவருக்கு மதிப்பு எவ்வளவுதான். இன்னைக்கு நினைச்சாங்கன்னா எந்த கட்சி அவங்களை பிரதமரா நியமிச்சிச்சோ அந்த கட்சியுடைய தலைவி நினைச்சாங்கன்னு சொன்னா, அது நீங்க இறங்க, நீங்க வேற வச்சுக்கிறீங்கன்னா முடிஞ்சு வச்சுக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க பாய், விட்டு போயிட்டு வாங்கன்னா முடிஞ்சு வச்சுக்கிறேன். சரியா போச்சா? அப்ப நம்ம என்ன செய்யறோம்? இப்ப மன்மோகன் சிங் ஒரு செய்தியை சொல்றாரு. மன்மோகன் சிங் சொல்லலங்க, இது சோனியா சொன்னது. நம்ம சொல்றோமா இல்லையா? மன்மோகன் சிங் தான் சொல்றாரு. மன்மோகன் சிங் பேசிய போது அமெரிக்காவில் போய் இந்தியாவை விற்கிற மாதிரி ஒப்பந்தம் செய்த போது மன்மோகன் சிங் செய்யவில்லை, மாறாக சோனியா தான் செய்தார்னு சொல்ல மாட்டோமா? மன்மோகன் சிங் செஞ்சார் நெசமா. மன்மோகன் சிங் தான் கையெழுத்து போட்டாரு. மன்மோகன் சிங் கையெழுத்து போட்ட போது மன்மோகன் சிங் கையெழுத்து போடவில்லை, மாறாக யார் தான் போட்டாரு?
சோனியா காந்தி தான் போட்டாங்கன்னு சொல்றோமா இல்லையா? பன்னீர்செல்வம் கையெழுத்து போடும்போது பன்னீர்செல்வம் கையெழுத்து போடவில்லை, மாறாக யாரு போட்டா? ஜெயலலிதா தான் போட்டா சொல்லுவோமா இல்லையா? ஏன்? இவங்க எல்லாம் ஒண்ணும் இல்லாத ஆட்க, அவன் எல்லாம் உள்ளவன் அல்ல. அந்த மெத்தட் தானே இது. நீ எல்லாம் வந்து நீட்ட இடத்துல கையெழுத்து போடுற ஆளுப்பா, நீ நான் முடிவு எடுக்கிற. இது ஒரு மின்சாரத்துறை அமைச்சர் என்ன பண்றாரு, உங்களுக்கு எல்லாம் சலுகை பண்றாரு, யூனிட்டுக்கு 40 காசு குறைச்சிட்டேன். என்ன சொல்லுவோம்? மின்சாரத்துறை அமைச்சர் உங்களுக்கு சலுகை தந்தாரே, அவர் சலுகை தந்த போது அவர் சலுகை தரவில்லை, முதலமைச்சர் தான் தந்தான்னு சொல்லாம இல்லையா? அவர் தான் தர்றாரு, அவர் தான் பேசுறாரு, அவர் வாயில தான் இந்த வார்த்தை வருது. ஆனா நம்ம எப்படி சொல்லலாம்? இது வந்து மின்சாரத்துறை அமைச்சர் தந்தது அல்ல, புரட்சி தலைவி தந்ததுன்னு சொல்லலாமா இல்லையா? சொல்றாங்களா இல்லையா? சொல்லலாம். என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரி. அப்ப இது என்ன வழங்குறோம்? ஒரு டம்மியான ஒரு ஆட்களை ஒரு பெரிய சக்தி இயக்குமையானால் அப்ப இந்த வார்த்தையை பயன்படுத்துவது சகஜம். அல்லாஹ்வோட ஒப்பிடும் பொழுது ரசூலுல்லாஹ்வுல இருந்து அனைவரும் டம்மி தான். அல்லாஹ்வோட ஒப்பிட்டார். ரசூலுல்லாஹ் வந்து நமக்கெல்லாம் எத்தனை லட்சம் மடங்கு உயர்ந்தவர்கள், அது ஒரு விஷயம். அல்லாங்கிறவனோட பார்த்தோம்னா யார் நம்மளாம் என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல. ரசூலுல்லாஹ் ஒண்ணும் இல்ல, நபிமார்கள் ஒண்ணும் இல்ல, யாரு ஒத்த உலகம் ஒண்ணும் இல்ல, அவன் தான் எல்லாம். அப்படி பார்க்கக்கூடிய நேரத்துல அப்ப நம்ம மன்மோகன் சிங் சோனியாவோட அளவு கூட சொல்ல இயலாது. அவர் கூட சமயத்துல ஏத்துக்கிறோம். மன்மோகன் கொஞ்சம் ஆட்களை திரட்டிக்கிட்டு இப்ப என்ன பண்ணுவான்னு கேட்டா முடிஞ்சு வச்சுக்கிறேன். 10 எம்பிக்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டு நீ என்னம்மா என்ன மிரட்டி பாக்குற அப்படின்னு சொல்லி போடலாம். இவன்ட்டு அதுவும் முடியாது. அல்லாட்ட நம்ம அணி சேர்த்துக்க முடியுமா? அப்ப வந்து உதாரணத்துக்கு தான் சும்மா ஜெயலலிதா பன்னீர்செல்வம் சொல்றமே தவிர அதுக்கெல்லாம் கீழே நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் எங்கேயோ இருந்தான்னு சொன்னா நம்ம எங்கேயோ கிடக்கிறோம் மனிதன்கிறவன். அப்ப அதுக்கு அல்லாஹ் சொல்றான், அடே நீ எரியும் போது நீ எரியல, நீ திங்கும் போது நீ திங்கல, நீ பயிரிடும் போது நீ பயிரிடவில்லை, நீ சாப்பிடும் போது நீ சாப்பிடவில்லை. இதுக்கு என்ன அர்த்தம்? அதற்கான வல்லமை ஆற்றல்களை எல்லாம் நான் தான் உனக்கு தந்தேன். இதை சொல்வதற்கு அல்லாஹ் ஒரு வசனத்தை சொன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்களா? அல்லாஹ் தான் ரசூல், ரசூல் தான் அல்லாஹ். இப்படி சொல்லி பாரு ஜெயலலிதாட்ட போய் பன்னீர்செல்வம் தான் ஜெயலலிதா, இந்த அடுத்த நிமிஷம் அவருக்கு பதவி போயிடும். எனக்கு போட்டியா பன்னீர்செல்வமா? மன்மோகன் சிங் தாங்க சோனியா காந்தி, முடிஞ்சு போச்சு கதை. மன்மோகன் சிங் கிழிஞ்சு போயிடும். அப்ப ஒரு மனுஷன் இதை பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான். ஒரு மனுஷன் இதுல கோவப்படுறாங்க போது நீங்க அல்லாட்ட போய் என்ன பண்றீங்க? அல்லாஹ் ரசூல், ரசூல் தான் அல்லாஹ், அல்லாஹ் தான் இவர், இவர் தான் அல்லாஹ், என்னங்கிற இது இப்படியா வழங்குறது? அதே மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான்? நேற்று ஒரு வசனம் சொன்னோம், இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ். முகமதே, உம்மிடத்தில் யார் உறுதிமொழி எடுக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உறுதிமொழி எடுக்கிறார்கள் அல்லாஹ் சொல்றான். உடனே பாத்தீங்களா, எடுத்து ரசூலுல்லாஹ்ட்ட. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் தான் அந்த இடத்துல இருந்தேன். பாயிண்ட் ஃபிட் பண்றாங்க இவங்க. அந்த வார்த்தைக்கு சும்மா விட்டாலே எல்லாத்துக்கும் விளங்கிறது. இவன் என்ன செய்யறான்? அதுக்கு உள்ளது திணிக்கிறான் அர்த்தத்தை. எப்படி திணிக்கிறான்? ரசூலுல்லாஹ்ட்ட உடன்படிக்கை எடுத்தாங்களே அந்த நேரத்தில் அல்லாஹ் வந்து உள்ள இறங்கிட்டான், அதனாலதான் ஏன் கை அவங்க கை மேல இருந்துச்சுங்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ் கை இருக்க அல்லாஹ்வுடைய கை, அல்லாஹ் உள்ளுக்குள்ள உட்கார்ந்து அல்லாஹ் தன் கையை தான் கொண்டு வச்சான்னு சொல்லி இப்படி ஒரு அர்த்தம் கொடுக்குறீங்கடா. ரசூலுல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதிகாரம் செலுத்து, அதிகாரம் கொடுத்து அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். அதனால அல்லாஹ் என்ன பண்றான்? அவர்கிட்ட செஞ்ச உறுதிமொழி ஏன்ட்ட செஞ்ச உறுதிமொழி. நான் சொல்ல மாட்டேனா? இதை நான் சொல்ல மாட்டேனா? ஒரு நாட்டினுடைய முதல்வர் சொல்ல மாட்டாரா? ஒரு சாதாரண ஒரு இயக்கத்தினுடைய, ஒரு கட்சியினுடைய, ஒரு சங்கத்தினுடைய ஒரு நிர்வாகி தன்னுடைய வேலையாளுக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்க மாட்டாரா? வரக்கூடியவன்ட்டு என் கடனை கொடுத்து விடுங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன்ட்ட கொடுத்தா அர்த்தம். நான் ஒரு ஆளை அனுப்பி கடனை வசூல் பண்ண சொல்றேன், நீங்க போய் வசூல் பண்ணிட்டு வர்றீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? நான் வாங்கினேன்னு அர்த்தம். அவன்ல வாங்கினா எனக்கு இன்னொரு தான் கேட்டா செருப்பு கட்டி அடிக்க மாட்டான். கடனை கொடுத்து விட்டு நீங்க ரூபாய் தாங்க, அன்னைக்கு அன்னைக்கு தந்தியா, ஏன்ட்ட தந்த, அவன்கிட்ட கொடுத்த அப்படி கேட்க முடியுமா? அவன்கிட்ட கொடுத்தா என்கிட்ட கொடுத்தன்னு அர்த்தம். இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் வந்து அல்லாஹ் தூதரை அனுப்பியிருக்கிறான். தூதர்கிட்ட செய்யற உடன்படிக்கை அனுப்புனவன்ட்ட செஞ்ச உடன்படிக்கைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதை வச்சுக்கிட்டு அல்லாஹ் ரசூல் ஒண்ணுங்கிறாங்க. அதே மாதிரி வந்து உமையுத்தி ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ், ரசூலுக்கு யார் கட்டுப்பட்டானோ அவன் அல்லாஹ் கட்டுப்பட்டான். பாத்தீங்களா? ரெண்டு ஒண்ணு பாயிண்ட் பாருங்களேன். இவங்க எடுத்து வைக்கிற ஆதாரம், ரசூலுக்கு கட்டுப்பட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டான். என்ன வழங்குகிறது? அல்லாஹ் ரசூலு, ரசூல் தான் அல்லாஹ். இப்படிலாம் சொல்லக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வாழ்க்கையை கொஞ்சம் சிந்திக்க மாட்டார்களா? ரசூலுல்லாஹ் அடி வாங்கினதை, ரசூலுல்லாஹ் உத வாங்கினதை, ரசூலுல்லாஹ் சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்பட்டதை, போதுமான ஆடை இல்லாம சிரமப்பட்டதை, எவ்வளவு போர்க்களங்கள் அடி வாங்கினதை, துன்பப்பட்டதை, கவலைப்பட்டதை, மனைவியின் மீது அவதூறு சொன்ன நேரத்தில் கூட அதை கூட உண்மை என்னன்னு கண்டறிய முடியாமல் 50 நாட்கள் கவலைப்பட்டு நொந்து போனார்களே, அதை இதையெல்லாம் பார்த்தா அல்லாஹ் ரசூல் வழங்க முடியுமா? எவனா வழங்குவானா? சாதாரணமா புரிந்து கொள்ள ஒரு விஷயத்தை வந்துகிட்டு ஏற்குமாறு அவங்க அர்த்தத்தை கொடுத்து ரெண்டு ஒண்ணுங்கிற சித்தாந்தத்தை உண்டாக்கினார்கள். இதை உண்டாக்குன கூட்டத்துக்கு பேர் என்னது? ஜஹ்மியா கூட்டம், கைசானியா கூட்டம், அதே மாதிரி வஹதத்துல் வஜூத் கூட்டம், ஹுலூல் கூட்டம். இந்த கூட்டங்களுடைய தாக்கம் எல்லாம் இன்றைக்கும் தரிக்கா என்ற பெயரில் மிச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தரிக்காக்கள் தங்களை சுன்னத்து ஜமாத் என்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் அன்றைக்கு ஒரு Islam த்தை முழுசா கடைபிடிக்காத ஆட்சியாளர்களாலே ஒழிக்கப்பட்டிருக்கு. அபூபக்கர் உமர் ஆட்சி இருந்துச்சுன்னு வேற மாதிரியா இருக்கும். முழுசா கடைபிடிக்காத ஆட்சியிலே சகிக்க முடியாம தீர்த்து விட்டாங்க தலையை. முழுசா Islam த்தை கடைபிடிக்காத இந்த ஆட்சி இருக்கு, அந்த ஆட்சியை இவர்கள் செய்யற அட்டகாசத்தை சகிச்சு கொள்ள முடியாமல் தலையை சீவி இருக்கிறார்களே, அதை எப்படிப்பா நீங்க சுன்னத் ஜமாத்துன்னு பரப்புறீங்க? அது எப்படி Islam த்தினுடைய உண்மையான கொள்கைன்னு சொல்றீங்க? அதனால இந்த மாதிரியான கட்டுக்கதைகள் எல்லாம் இந்த பனு உமையாக்களுடைய இந்த காலகட்டத்தில், அதாவது ஹிஜ்ரி 100க்குள்ள இந்த சங்கதிகள்லாம் நடக்கிறது. ஹிஜ்ரி 100க்குள்ள. அதுக்கடுத்து என்ன, இந்த சுலைமான் இப்னு வரலாறுக்கு போயிருவோம். சுலைமான் இப்னு இந்த இங்க கொள்கையில் முக்கியமானது இதுதான். இந்த சுலைமான் இப்னு அப்துல் மலிக் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களை தனக்கு பிறகு ஜனாதிபதியாக நியமிக்கிறார்கள். அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டது, அவருடைய ஆட்சியில உள்ள சிறப்பு இயல்புகள் என்ன, அந்த ஆட்சி என்ன மாதிரி எல்லாம் மக்களுக்கு தொண்டு செய்யுது என்பது இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.